சிவகார்த்திகேயன் ரெண்டாயிரத்தி இருபது ஐம்பதுல வந்து சிஎம்மா வந்து மென்ஷன் பண்ணிருக்கீங்க அந்த கோவத்திலயா இப்ப வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு எதுக்கு தேவையில்லாம வந்து அவர் கோத்து விட்றீங்க அது சரி ஓகே விஷ்ணு விஷால் ப்ரோ வந்து ஏன் வர முடியல அப்படின்னா முப்பதாம் தேதி தான் நாங்கள் ரிலீஸ் பிளான் பண்ணியிருந்தோம் சோ அதை பொறுத்த ஒரு முன்னாடி ஸ்கெடியூல்லாம் போட்டு அவர் வேற ஷூட்டிங்கு போயிட்டார் அப்புறம் நாங்க தளபதி படம் தள்ளினதுனால நம்ம ஃபோர்டீன் பொங்கல் வரலாம் அப்புறம் டுவெண்ட்டி த்ரீ அப்படிலாம் பிளான் பண்ணதுனால இப்போ ஒரு ஊரில் இல்லைன்றதுனால அவர் வர முடியல அதுதான் ஒன்று ரெண்டாவது கேள்வி என்னது சிவகார் அந்த கோபத்தில் இல்லை இல்லைங்க அதெல்லாம் இல்லை அது ஒரு கற்பனை அது ஜாலியாக வச்சோம் அதே மாதிரி விஜயகாந்த் ஜெயந்தி விஜய் சேதுபதி ஏன் எதிர்கட்சி தலைவராக நீங்கள் இல்லை சார் ஒரு சிஎம் ஒருத்தர் தான் சார் இருக்க முடியும் அதனால இன்னொருத்தர் எதிர்கட்சி தலைவர்னு சார் ரெண்டு ரசிகர்களை காமிச்சிங்க அது மறைமுகமா ரெண்டு நடிகர்னு தெரியுது தாதா ராஜான்னு உண்மையிலேயே மனசுல அந்த ரெண்டு பேர் பண்ணி உங்களுக்கு எந்த ரெண்டு பேர் சார் ஃபீல் ஆனா அது நீங்க யாரு நினைச்சீங்களா நான் யாரையும் நினைக்கல சார் உங்களுக்கு யார் ஃபீல் ஆனா அவங்க சார் இப்போ உங்களோட படங்கள் வந்து டைம் ட்ராவல் பேஸ்ட்லயும் இருக்கு நீங்க சொல்ற நெரேஷன்லயும் டைம் ட்ராவல் இருக்கு ஃபியூச்சரை ஒட்டு நோக்கி ப்ரெசன்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க சார் ஏன்னா ஃபியூச்சர் தான் நீங்க ஆசைப்படுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிருக்கு பிரசன்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க தம்பிராமையா சார் கதை பிரசன்ட் தானே சார் நான் என்ன சொல்றேன் உங்களோட கதைகளும் உங்களோட எண்ணங்களும் வந்து ஃபியூச்சரை பேஸ் பண்ணி ஐ மீன் அடியிலையும் ஃபியூச்சர் டைம் ட்ராவல் இதுலேயும் டைம் ட்ராவல் அப்படி சொல்கிறேன் சார் ப்ரெசென்ட் நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன் ப்ரெசென்ட் இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கும் போது நைட் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு ஃபியூச்சரை பற்றி தானே சார் யோசிக்கிறேன் அதனால யோசிக்கும் போதே கொஞ்சம் ஃபியூச்சர் ஸ்டேக்காக யோசிக்கிறேன்னு நினைக்கிறேன் ஸோ

இல்லை சார் அது சரியாக தான் அது நீங்கள் கேட்குறது பெரிய டாபிக் சார் அது இல்லை பெரிய டாபிக் அது சின்ன விஷயம் ஆடியன்ஸ் வந்து அது ரொம்ப அது வந்து கரெக்ட் அப்படின்னு எடுத்துக்குவாங்க இல்லை அப்படியே ட்ரை பண்ணலாமான்னு எடுத்துக்குவாங்க அந்த மாதிரி ஏதாவது இல்லை சார் என்னோட கருத்து வந்து இந்த உலகம் எல்லாருக்கும் சொந்தமானது எல்லாருக்கும் பொதுவானது ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விருப்பு வெறுப்புகள் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கு அது பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது இப்போது எல்ஜிபிடி அவங்களுக்கு பிரச்சனை ஏன்னா அது பிரச்சனை கிடையாது அதுதான் எங்களோட இயற்கை அவங்களோட கருத்து இருக்கும் சோ எல்லாருக்கும் சொந்தமான உலகத்துல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறது அடுத்த அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தாத வரைக்கும் அவங்களோட சந்தோஷம் அவங்களோட உரிமை அல்ல சார் அது அவங்களோட கால் சரி ஓகே ஃபர்ஸ்ட் பார்ட்ல அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்துட்டு நீங்க சினிமா அது கிரேஸ் வந்து கொஞ்சம் இது என்ஜாய் இது பண்ணிருப்பீங்க கிரிட்டிசைஸ் பண்ணிருப்பீங்க இல்லையா நடிகர்கள் மேல ஃபர்ஸ்ட் கதை இல்ல இதுல ஃபர்ஸ்ட் கதையிலிருப்பீங்க

லவர் அண்ட் கேர்ள் பெஸ்டி பாய் லவர் அண்ட் பாய் பெஸ்டிலாம் இருக்கிற மாதிரி ப்ரொடியூசருக்கு வந்து ஒய்ஃபும் இருக்காங்க அப்புறம் ஒரு ஒயிட் பெஸ்டி கால் பண்ணுற மாதிரி தெரியுது அந்த ஒயிட் பெஸ்டி மாதிரி நெக்ஸ்ட் பாட்டில் ஏதாவது ஒயிட் பெஸ்டின்ற ஒரு நாம் கொண்டு வர மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா இதை நான் யோசிக்கிறேன் சார் ராத்திரி பண்ணோம்னா அவரே ஜோடி இல்லைன்னு என்கிட்ட கோபமாக பேசிக்கிட்டு இருக்காரு இதை என்கிட்ட ஐடியாவாக சொல்லி ட்ரை பண்ணலாம் சார் டைரக்ட் சார் ஹலோ சொல்லுங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு தெலுங்கு படம்

ஆமா சார் இல்ல சார் நான் ஏத்துக்கிறேன் சார் அது அதான் சொன்னேன் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க உங்களோட வெறுப்பு வெறுப்புகள் அவங்களோட உரிமை அதை நாம இதுதான் சரி இதுதான் தப்புன்னு சொல்லி இப்போ நீங்க தாடி வச்சிருக்கீங்க தாடி வைக்க கூடாதுன்னு நான் சொன்ன சரியா சார் அது உங்களோட உரிமை இல்ல உங்களோட வெறுப்பு வெறுப்பு இல்ல அது இப்ப அரிக்கும் குளிச்சுட்டு துவைக்கிறதுக்கு இதை தோடுறதுக்கு கஷ்டமா இருக்கும் அப்பலாம் சொன்னா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தானே நீங்க சொல்லுவீங்க அதே மாதிரிதானே அவங்க இப்போ நான் லஜிபேன் இப்ப நான் ஒரு கேன்னு வச்சுக்கோங்களேன் நான் கேவா இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன அது பாதிப்பாக போகுது அப்படின்னு தான் நான் நான் கேட்பேன் புரியுதுல உங்களுக்கு ஸோ அவங்களோட உரிமை சார் அது ஒருபடி குடும்ப குடும்ப அடுத்தடுத்து சங்கிலி தொடர் மாதிரி போனீங்க அது குறையுமே அது எது சார் அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சால் அடுத்தடுத்து அந்த குடும்பத்தின் சங்கிலி தொடர் வரணும்ல அது குறையுமே இல்லை சார் அதான் நீங்கள் இப்போ கேட்குற கேள்வி வந்து ஒரு பெரிய டிஸ்கஷன் இது நான் ஒரு வார்த்தையில் பதில் சொல்ல முடியாது அது உட்காந்து ஒரு அரை மணி மணிநேரம் ஒரு மணி மணிநேரம் ஒரு டிபேட்டாகவே பேசக்கூடிய ஒரு ஒரு டாபிக் ஸோ குடும்பம் தொடர் தொடர் நிறைய பேர் அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க நான் குழந்தை பேத்துக்கு மாட்டேன் அப்படி முடிவு பண்ணிட்டு வாழ்றாங்க அப்ப கூட குடும்பம் தொட தொடராதே சார் அப்ப என்ன சொல்லுவீங்க அதுதான் அது தப்புன்னு சொல்லலாமே அதுதான் சார் அகைன் அப்போது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றே தான் ஆகணும் அப்படின்னு ரூல் கிடையாது இல்ல நிறைய பேர் குழந்த பெற்றுக்காமலும் வாழ்கிறாங்கல்ல ரூல் இல்லை உங்கள் அம்மா அப்பாவும் எங்கள் அம்மா அப்பாவும் அப்படினா கவர்மெண்ட்டு ஃப்ரெண்டேயே எல்லாரும் குழந்தை பெற்றுக்கணுன்னு ரூல்லாம் கிடையாது சார் அக்ரிமெண்ட்டை காட்டுங்க சார்

சார் சார் சார் இந்த பக்கம் சொல்லுங்க வந்து ஒவ்வொரு பணமும் ஓடுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு கடந்த சில வருடங்களா சர்ச்சைக்குரிய சர்ச்சைக்குரிய கதைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணும் இப்போ உங்க ஹாட்ஸ்பாட் ஒண்ணுக்கு வந்து ட்ரெய்லர் ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணதாலதான் படத்துக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைச்சது அதனாலேயே இந்த படத்திலயும் சர்ச்சைக்குரிய மூன்று கதைகளை எடுத்துக்கிட்டு பண்ணீங்களா

ஸோ அதே ஃப்ளேவரில் சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசலாம் அப்படின்னு நினச்ச பண்ணது தான் ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது அதில் ஒரு ஃபேமிலி டச் ஓரியண்டட் அப்படி இருந்தது இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு மூணு டாப்பிக்கையுமே ஒரு காண்ட்ராவல்ஸியாகவே தான் சுற்றி வருது அதுக்கு உண்டான சொல்யூஷனும் கொஞ்சம் முடிக்கும் போது அப்படியே கொஞ்சம் அழுஃபாக முடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குன்னு சொல்ல வரேன் ஓகே சார் வெளிப்படையாக அதில் ஒரு வெளிப்படை தன்மை இருந்தது ஃபர்ஸ்ட்டில் தெரியலையே எனக்கு கேள்வி எப்படி சொல்கிறது நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன அது அதை சொல்யூஷனாக சொல்ல முடியுமோ அதை சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் கதையிலையும் சரி செகண்ட் கதையிலையும் சரி கடைசி கதையில் சொல்யூஷன் கிடையாது ஒரு காதலை பற்றி பேசியிருக்கோம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஷாக்கிங்கான ஒரு எண்டு கொடுத்துருக்கோம் சொல்லுங்க ப்ரோ கள்ளக்காதல் அதிகமாக ஆதரிக்கிறீங்களோ நான் இன்னும் நீங்க பேசலையே அப்படின்னு பார்த்தேன் லேட்டா பேசினாலும் லேட்டஸ்டா நல்ல காதல கள்ளக்காதலுக்கு பயங்கரமா ஒரு பிலாசபி எல்லாம் சொல்றீங்க சசிக்குமார் சார் ஒரு டயலாக் சொல்லிருப்பாரு பின்னாடி இருந்து இவர்தான் எமோஷன் ஆவார்னு பார்த்தேன் இதுவே தப்பா இருக்குதே பொண்ண லவ் பண்ற மாதிரி வருதேன்னு நினைச்சேன் பட் ஆனா அதை விட பெரிய குண்டு கூட ஃப்ரெண்டு துரோகம் பண்ற மாதிரி ஒண்ணு வச்சீங்கல்ல கேள்வி திரும்பி கேளுங்க சார் ஃபர்ஸ்ட் கேட்டிங்க கேளுங்க இல்ல கள்ளக்காதல் தானா சார் காதல் எது சார் நல்ல காதல் கள்ளக்காதல் எல்லாமே காதல் தானே சார் அதான் வரையுதா பட் அது சரியா தப்பான்றது அகைன் அவங்க அவங்களோட அதுக்குன்னு கள்ளக்காதல் ஆதரிக்கிறேன் அப்படி எடுத்துக்காருங்க ஒருத்தருக்கு துரோகம் பண்ணாவே அது கள்ளக்காதல் கிடக்குதானே சார் அது வருத்தம் அப்புறம் எப்படி சார் அது நல்ல காதல் எல்லாமே சொல்ல முடியும் அந்த ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தானே புருஷனுக்குதான் அது கள்ளக்காதல் அவங்க ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தானே அதே அதே போல இப்ப இருக்கிற ஜென்ரேஷனையும் கொச்சையாதான் சொல்ல வரீங்க எந்த அந்த பொண்ணு வந்து ஆல்ரெடி பாய் செக்ஸ் வச்சுக்கலாமா பொண்ணு வரும்போது அந்த அந்த பொண்ணு ஏன் கேக்குது அந்த வந்தவர் என்ன சொல்றாரு பொண்ணுங்களுக்கெல்லாம் முடிவு வளர்க்க தான் தெரியும் முடிவெடுக்க எங்க தெரியும் அப்படின்னு கேக்குறாரு என் பையன் நான் சொல்றத தட்டி தட்ட மாட்டான் உன் பொண்ணுகிட்ட என்ன கேட்டுகிட்டு நீ கல்யாணம் பண்ணி அப்படின்னு சொல்றாரு அவரு மேல இருக்கிற கோவத்தெல்லாம் அந்த பொண்ணு அப்படி பேசுறா அது எப்படி சார் நீங்க அதுக்கு எக்ஸ்ட்ரா டைலாக் கொடுத்தீங்களோ அப்படின்னு சொல்ற லஸ்டோரின்னு ஒண்ணு வந்ததுல லேட்டஸ்டா வரும்போது அதுல பாட்டி சொல்லுவாங்க பாட்டி போய் நீ இது பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பொண்ணு டேரெக்டா அப்பா உக்காந்துட்டுக்கும் போதே கேக்குது இவ்வளவு தெரியுமா நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க அப்படி கேட்க முடியுமா கேக்குறாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது கேட்டதுக்கு தானே சார் வந்து கிளைமேக்ஸ்ல பதிலடி கொடுக்குற இதுதான் கிளைமேக் அப்படின்னு முடிச்சிருந்தானா நீங்க சொல்றது கரெக்ட் அதுக்கப்புறம் சார் வந்து பேசுறாருல நீ சொன்னது தப்பு அப்படின்ட்டு அவர் ஏன் பேசுறாருன்னா சில பேருக்கு செல்ற விதத்தை சில விஷயத்த சொல்ற விதத்துல சொன்னாதான் புரியும் அதே அதுவே தானமா சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்றாருல்ல அஸ்வின் அஸ்வின் ரோ நீங்க அண்ணன் கேட்கும் போது அசால்ட்டா சொல்லிட்டீங்க ஜாலியான்னு பட் ஆனா அந்த டைலாக் உங்களுக்கு அளவுக்கு ஆழமா உங்களை காலி பண்ணுச்சு உங்களுக்கு தெரியும் குத்துச்சுன்னு தெரியும் பட் அந்த டைலாக்கே ஃபர்ஸ்ட் நீங்க அவருக்கு போன் பண்ணும்போது ஹாட் அது அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னீங்க பட் உங்க நடிக்க வைக்கும் போது இந்த டைலாக் தான் என்ன தோணுச்சு அதே போல இப்போ நீங்க தூங்குறீங்களா இல்ல நீங்குறீங்களா ஒரே ஒரு கேள்வி கேட்ட பதில் சொல்லுவீங்களா சொல்லுங்க நான் வந்து நாப்பதுங்கிறது ஜெனரலா நான் சொன்ன ஒரு நம்பர் அதுக்கு மேலேயும் கேட்டு இருக்கலாம் அது கம்மியும் கேட்டிருக்கலாம் இன்னைக்கு நீங்க எவ்வளவு கதை கேட்டாலும் நீங்க தூங்காம இருந்திருப்பீங்களா நீங்க படத்திலேயே நான் பாக்குறேன் தேட்டர் அத்தனை பேர் தூங்குறாங்க நாங்க யாரும் புண்படுத்திருக்கா யாரும் நான் பேசுனது கிடையாது நான் தெளிவாகவும் நான் அதுக்கான ஒரு ஒரு வீடியோ நான் குடுத்துட்டேன் நீங்க திரும்ப இப்போ இந்த இதுல வந்து படத்துக்கு வரும்போது நீங்க திரும்ப அதை பத்தி கேட்கறீங்கன்னா நீங்கதான் எனக்கு பார்த்துட்டே இருக்கீங்க அதுக்கும் நீங்க முழிச்சுக்கிட்டீங்களா இப்போ நடிக்கிறதுக்கான முன்னேற்றம் வந்துட்டு இருக்கீங்களா சார் நான் வந்து நான் ஒரு ப்ராப்பர் ஆக்டர் நான் சொல்ல மாட்டேன் நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன் இன்னைக்கு நான் விக்னேஷ் கார்த்திகிட்டேன் அவர்கிட்ட நான் நிறைய கத்துக்கிட்டேன் நான் ஒர்க் பண்ற ஒவ்வொரு டைரக்டர்கிட்டயும் நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன்

அதை வச்சு தான் எழுதுறீங்களா சார் இன்னும் எங்காவே இருக்கீங்கன்னு புரியுது கும்படிக்கிற படங்களா கல்ல போடுறாங்க பாத்தீங்களா ஆனா அஸ்வின் பத்தி கண்டிப்பா நான் இந்த படம் பண்றதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து இவரை பத்தி பண்ணுமா அப்படிலாம் சொன்னாங்க ஆக்சுவலி நிறைய பேர் அதான் லென்த்தா போயிடும் நான் சக்சஸ் மீட்னு ஒன்று நடந்ததுன்னா அதுல லென்த்தா சொல்றேன் நீங்க நினைக்கிற மாதிரி அவர் கிடையாது அவரு டோட்டலா வேற மாதிரி உண்மையாவே

சார் வணக்கம் சார் நடிகர்கள் வந்து தலைவர்களா மாறிட்டு இருக்காங்க ரசிகர்கள்லாம் தொண்டர்களா மாறிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல இந்த படம் வந்து இப்ப அரசியல் எதாச்சும் தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்களா அது படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் தெரியும் தெரியலையே தாக்கத்தை ஏற்படுத்துமா படுத்தாதான்றது எனக்கு தெரியாது எனக்கு ஒரு கருத்து இருந்தது அந்த கருத்தை அந்த படம் மூலமா சொல்லிட்டு இந்த இந்த கதைக்கு பர்டிகுலரா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரிக்கு மட்டுமே வந்து நிறைய சம்பவங்கள் உங்களை ஏதாச்சும் பாதிச்சுதா இந்த கரூர் சம்பவம் மாதிரி ஏதாவது இல்ல சார் நாங்க இந்த கதையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு

ஃபிசிக்கல் ரிலேஷன் ஸ்டார்ட் பண்ணுறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு இன்ட்ரஸ்ட் இல்லை லெஸ்பியனாக வருது அப்படின்ட்டு வருது ஸோ லெஸ்பியன் வந்து வெறும் செக்ஸ் மட்டும் தான் டிமாண்ட் பண்ணுது அப்படிங்க நினைக்கிறேன் அவ்வளோ எல்லாம் சொல்லவே இல்லையே சார் அந்த இடத்துல எனக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம்தான் இருந்தது அதுக்குள்ள அதை எப்படி சொல்ல முடியுமோ அப்படி சொல்ல ட்ரை பண்ணு ஸோ தேங்க்யூ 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 சார் தேங்க்யூ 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 ஸோ மச்